Hi all, welcome to SK Innovations. 30 days healthy snacks series இன்றைக்கி Day 9. இன்றைக்கி பொரியை வச்சு ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ஸ்நாக் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு பேனில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதும் இதோட ஒரு 10 பல் பூண்டு வந்து நல்லா தோலோட தட்டி சேர்த்துக்கோங்க. கூடவே 2 காஞ்ச மிளகாய் கிள்ளி சேர்த்துக்கிறேன். இந்த பூண்டோட பச்சை வாடை நல்லா போகிற வரைக்கும் நல்லா இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கலாம். அடுத்து இதோட வறுத்த வேர்க்கடலை 2 கைப்பிடி அளவுக்கு, ஒரு கைப்பிடி அளவுக்கு உடைத்த கடலை சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம் இந்த எண்ணெயிலேயே. அடுத்து உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்து இந்த எண்ணெயில் நல்லா இதை கரிஞ்சிடாமல் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு 2 கப் அளவுக்கு பொரியை வந்து நல்லா சலிச்சிட்டு டஸ்ட்டெல்லாம் இல்லாத மாதிரி இதில் சேர்த்துக்க போகிறேன். எப்போவுமே பொரி சேர்க்கறதுக்கு முன்னாடி ஒன் டைம் சலிச்சிடுங்க, இல்லாட்டி மண் அதுக்கப்புறம் டஸ்ட்டெல்லாம் இருக்கும். இப்போ இதில் சேர்த்துட்டு லோ ஃப்ளேம்லேயே இது ஃபுல்லாகவே செய்யுங்க. நம்ம சேர்த்துருக்க காரம் உப்பு இது எல்லாமே இந்த பொரியில் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இதில் வந்து இன்னுமே கொஞ்சம் ஃப்ளேவர் மாறணும்னா கரம் மசாலா தூள் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் இப்படி சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், சுவையான ஹெல்த்தியான காரப்பொரி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி ஹெல்த்தி ஸ்நாக்லாம் நீங்கள் டெய்லி பார்க்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.